ரெண்டு வேலையும் செய்யக்கூடாது. எப்படின்னா, பழி வாங்குறது இருக்குல்ல, அதுவே ஒரு வேலை. அதை நீ செய்யாத. உன் வேலையை மட்டும் நீ செஞ்சிட்ரு. உனக்கு என்ன வேலையோ, உன்னுடைய தொழில் என்னவோ அதை மட்டும் செய். அதில் போயிட்டு உனக்கு எதிரானவங்களை பழி வாங்கணும்னு போனால் அதுவே ஒரு வேலையாக மாறிடும். உன்னை கவனத்தை திசை திருப்பிடும். ஒருத்தன் வந்து ஒரு ஊருக்கு போயிட்டே இருக்கிறான். அப்போ என்ன பண்ணுறான், பக்கத்தில் உள்ளவங்க, அந்த சைடில் நிற்கிறவங்கெல்லாம் ஒரு வழியில் போயிட்டே இருக்கும்போது வழிப்போக்கர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, அல்லது பக்கத்து ஊரில் இருக்கிறவங்க, பக்கத்தில் நிற்கிறவங்களாம் அவரை வந்து திட்டுறாங்க, கேலி பண்ணுறாங்க. அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, அவங்கள நோக்கி போகிறாரு, பழி வாங்குற, என்னையா திட்டுற என்ன அப்படின்னு அவங்ககிட்ட சண்டை போடுறாரு. அப்போ பழி வாங்குறதுக்காக இவர் என்ன பண்ணுறாரு, அந்த வேலையை நோக்கி கடைசியில் இவர் எங்கே ஒரு ஊருக்கு போக வேண்டியவர் கடைசியில் பழி வாங்குறதுக்காக புறப்பட ஆரம்பிச்சிட்டார். பழி வாங்குறதே இவர் வேலையாக மாறிவிட்டது. கடைசியில் நாம் எந்த ஊருக்கு போகணுங்கிறதே இவர் மறந்துடுவார். நான் ஐயோ அந்த ஊருக்கு போகணுங்கிறதுக்காக தான் நம்ம வந்தோம், சென்னைக்கு போகிறதுக்காக கிளம்புனோம், வர்ற வழியில் இந்த திருச்சிக்காரன் நம்மக்கிட்ட சண்டைக்கு வந்தாங்க, இந்த மதுரைக்காரங்க சண்டைக்கு வந்தாங்க, திருச்சிக்காரன்கிட்ட சண்டை போட்டுட்டு நம்ம திரும்ப கிளம்பி வந்தோம், மதுரைக்காரங்கிட்ட சண்டை போட்டோம், கடைசியில் சண்டை பெருசாகி நம்ம கிட்டத்தட்ட இன்றைக்கி மதுரையிலே தங்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ கடைசியில் நான் எங்கே போகணுங்கிறதே நான் மறந்துட்டேன். அதனால் நீ வந்து ஒரு வேலையை மட்டும்தான் செய். உன்னுடைய வேலைகளில் நீ பழி வாங்குகிற வேலையை நீ செய்யாத. பழி வாங்குகிற வேலையை செஞ்சுட்ட அப்புறம் அது ரெண்டு வேலையாக மாறிடும். அப்புறம் அந்த வேலையை மட்டும்தான் செய்ய முடியும். மனுஷங்களால் ஒரு வேலையை மட்டும்தான் செய்ய முடியும். அதனால் அப்போ இடையில விமர்சனங்கள் நிறைய வரும், கேலி பண்ணுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க. அதுக்கெல்லாம் நம்ம பழி வாங்கிகிட்டே இருந்தோம்னா நம்ம வேலையை நம்ம செய்ய முடியாது. அவங்களோட வேலை என்ன தெரியுமா? விமர்சனத்தோட வேலை என்ன தெரியுமா? கேலி கிண்டல்களோட வேலை என்ன தெரியுமா? நம்மளை வேலை செய்ய விடாமல் எப்படி நம்மளுடைய கவனத்தை திருப்புவது, திசை திருப்புவது. அதனால் அப்போது நம்ம பழி வாங்குகிற அந்த உணர்ச்சிக்கு மட்டும் மதிப்பு கொடுக்காம கடந்து செல்ல பழகிக்கொள்ள வேண்டும். தகாத விமர்சனங்களை எப்படி கடந்து செல்வது? அமைதியாக இருக்கணும். அந்த அமைதியை மட்டும் விட்டுறக்கூடாது. தகுதியான விமர்சனங்களுக்கு பதில் சொல்லணும். நீ ஒரு இடத்துக்கு சென்னையை நோக்கி போயிட்டுருக்க அப்படின்னா உன்னை மரியாதையாக தகுதியான விமர்சனம் உன் மேலே யார் வைக்கிறாங்க, கேள்வி கேட்குறாங்க, அவங்களுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். தகுதி இல்லாமல் அநாகரிகமாக கேள்வி கேட்குறாங்க பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லிட்டீங்கன்னா பழி வாங்குற மாதிரி ஆகிடும். தகுதி இல்லாதவர்களுக்கு நீங்கள் பதில் சொல்வதாக இருந்தால், தகுதி இல்லாத கேள்விகளுக்கு பதில் சொல்வதாக இருந்தால் அது தகுதி இல்லாத பதிலாக இருக்கும். அது கடைசியில் பழி வாங்குற நோக்கி போயிடும். அப்புறம் நீ எதுக்காக எங்கே போகிறங்கிறதே உனக்கு மறந்துடும், போக முடியாமலே போயிடும். அதனால் வந்து அந்த மனதில் அமைதி இல்லாமல் செய்துவிட வேண்டும். நமது நோக்கத்தை திசை திருப்பி பழி வாங்குகிற திசையில் அவரை இழுத்து கொண்டு சென்று விட வேண்டும் என்பதற்காகத்தான் கேலி பண்ணி பார்ப்பாங்க, கிண்டல் பண்ணி பார்ப்பாங்க, விமர்சனம் மோசமான வகையில் விமர்சிப்பாங்க, சிரிப்பாங்க. அப்போ இதெல்லாம் கடந்து நம்ம அமைதியாக போகணும். அதுதான் அவங்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். நம்மளால் ஒன்றும் பண்ண முடியலைங்க, அவரெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது, எவ்வளோ தான் சொல்லி பார்த்தேன், அமைதியாக இருக்கார், தொடர்ந்து அவர் வேலையை அவர் செய்கிறார். அந்த வகையில் அவரை ஒன்றுமே பண்ண முடியாது, அவரை வீழ்த்தவே முடியாது. விமர்சனங்கள், கேலி, கிண்டல் இது போன்ற ஆயுதங்கள் அவரை வீழ்த்தாது அப்படின்னு ஒதுங்கிடுவாங்க, வழி விட்டுருவாங்க, போங்க நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி.